ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம நேற்று நட்டு வச்ச செடி ஒன்று ஒன்று தளர்ந்து தான் இருக்குது. அதாவது ஃப்ரெஷ்ஷாக இல்லை, ரொம்ப வாடி போன மாதிரி தான் இருக்குது. இந்த சங்குப்பூலாம் ரொம்பவே வாடிடுச்சு. வெயில் இங்கே கொஞ்சம் நல்ல வெயில், மணல்லாம் நல்லாவே காயாது, இப்போ காஞ்சிருச்சு. கருவேப்பிலை கன்று இந்த மாதிரி நம்ம ஒரு தப்பு பண்ணியிருக்கோம். இதில் இந்த மாதிரி முழு ஆட்டாம்புழுக்கே இதில் போடக்கூடாதான். மண்ணோட இத்து கொஞ்சம் மணல் மாதிரி இருக்கிறது தான் போடணுமா. இதில் ஃபங்கஸ் தாக்குங்கிறாங்க. நமக்கு தெரியாமல் இதை ஃபஸ்ட்டு போட்டோம். அடுத்தடுத்து நம்ம இதை செய்ய வேணாம். கொஞ்ச நாள் கழித்து கூட ஆட்டாம்புழுக்க போட்டுக்கலாம். மிளகா மட்டும்தான் ரொம்ப தலை தலைன்னு இருக்குது. இன்றைக்கி இந்த செடி கிடச்சிது. பக்கத்து வீட்டில் வெட்டி போட்டாங்க, நிறையா இருக்குன்னு நம்ம கூப்பிட்டு ஒன்று கொடுத்தாங்க. பாம்பு வராதுன்னு சொன்னாங்க, அவங்க பாம்பு வந்துருச்சுன்னு தான் செடியவே வெட்டி போட்டிருக்காங்க. அழகாக இருக்குது பார்க்க, நட்டு வைப்போம். கிராமப்புறங்கள் காட்டுக்குள்ளே தான் வீடு, அதனால் கண்டிப்பாக வீட்டு வீட்டுக்கு பாம்பு இங்கே வருது. மிளகா மட்டும்தான் ரொம்ப தலை தலை தலைன்னு இருக்காங்க. இந்த வெயில் ஓவர்னால இதெல்லாம் ஈரமாக தான் இருக்கும். நல்ல வெயில்னால எல்லாமே காஞ்சிருச்சு, மணல் காஞ்சிருச்சு. இந்த பெரிய வெங்காயம் நல்லா வரலன்னு நான் அன்றைக்கி உங்கள்கிட்ட சொன்னேன். இன்றைக்கி நான் நல்லா வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கு. நம்மளோட சோம்பு என்னாச்சுன்னு பார்த்தா குட்டி குட்டியாக எந்திரிச்சிருச்சு. குட்டி குட்டியாக நிற்கிறது பூரா சோம்பு தான். இதெல்லாம் சோம்பு தான். இது இது டார்ச் போட்டு பார்ப்போம். அப்புறமும் தெரியுதா? இந்த மாதிரி இருக்கிறது சோம்பு தான். நான் விரல் வச்சு காட்டி லைட்டாக இலை ஆடுறது இல்லையா, இதெல்லாம் சோம்பு தான். இந்த குட்டி குட்டியாக இங்கே மடங்கி நிற்கிது. நம்ம எதிர்பார்த்தபடி ஏதோ ஒரு செடி வந்திருக்கு. கிராம்பா மிளகா ஏலக்காயா என்னன்னு தெரில, ஏதோ ஒன்று. இல்லை அது யூஸ்லெஸ் செடியானும் தெரியல. பார்ப்போம், தளைஞ்சா தெரியும். துளசி காலையில் நல்லா தான் இருந்துச்சு, இப்போ ரொம்ப வாடிடுச்சு வெயில் தாங்காமல். இப்போ எல்லாத்துக்குமே முதல் தண்ணி ஊற்றிடுவோம். ரோஸ் இந்த இதில் தான் நான் பார்த்தேன், ஃபங்கஸ் நிறையா இருந்துச்சு, ஃபுல்லாக நூல் மாதிரி படைஞ்சிருந்துச்சு. அப்புறமா இந்த இடத்துல கொஞ்சம் நான் கிளியர் பண்ணி விட்டேன், செடியை பாதிக்காமல். எல்லாத்தையும் எல்லா எருவையும் இங்கிட்டு ஓரமாக தள்ளி விட்டேன். முருங்கை இன்னும் எந்திரிக்கலை, நானும் எதிர்பார்த்துட்டே இருக்கேன், எட்டி பார்க்கணும், வரவே மாட்டேங்குது. புளிச்சக்கீரையும் இன்னும் தலையாமல் இருக்காங்க.
இந்த பண்டான் லீஃபை கண்டிப்பாக நான் வெயிலில் வச்சுட்டேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் இது 3-4 தடவை மாற்றி மாற்றி நட்டாச்சு. ஃபஸ்ட் டைம் வச்சப்போ ஒரு மண்பானையில் வச்சு மணலை போட்டுட்டேன், தண்ணி தேங்கிக்கிட்டே இருந்தது, அப்படியே வேர் அழுகிருச்சு. அப்புறம் இன்னொரு தடவை இதை வாங்கி மண் மேட்டு மேலே வச்சேன். அப்போ கொஞ்சம் தலைய ஆரம்பிச்சிச்சு. மண் மேட்டை கிளியர் பண்ணுறேன்னு சுத்தம் பண்ணிட்டாங்க, தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அப்புறம் தெரிஞ்சவங்க எடுத்து கொடுத்து திரும்பவும் இதை 3வது தடவை வச்சுருக்கேன். அதனால் அது வெயிலில் இருக்கதா இது வேருக்கு நல்லது. இது மாடியிலேருந்து அப்படியே கீழே இந்த மண் மேடு மொட்டை மாடியில் தான் இருந்தது. சுத்தம் பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் அள்ளி கீழே போட்டாங்க. இப்போ நான் இதிலேருந்து தான் 3வது மாடிக்கு நான் மண் அள்ளிட்டு அள்ளிட்டு வரேன். அதனால தான் வீடியோ வந்து என்னால் டக்குன்னு இது பண்ண முடியல, சிரமமாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளிட்டு வந்து அந்த குழியில் இருக்கிறதா செம்மண், அதை கொஞ்சம் அள்ளிக்கிறேன், இதை கொஞ்சம் இதை கலந்து மிக்ஸ் பண்ணி அள்ளிட்டு வரேன். ஓகே, இப்போ நம்ம என்ன செடி நட்டு வைக்கலான்னு பார்ப்போம். காலையில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக மண் 2 பையில் அள்ளிட்டு வந்துட்டேன். மொத்தம் 4 பையில் இருக்குது. இது கொத்தவரங்காய், பாவக்காய், சொரக்காய், வெண்டிக்காய். இந்த விதைகளை மட்டும் இந்த மண்ணில் நம்ம ஊண்டி வைக்க போகிறோம். 4 பை மண்ணையுமே நான் வரிசைக்காகமாக வச்சுட்டேன். நம்மளோட கனகாமரம், வாடாமல்லி கொஞ்சம் வாடி தான் போயிடுச்சு. இந்த 4 பையிலையுமே அந்த விதைகளை நம்ம தூவி விட்டுறலாம். சொரக்காய், பாவக்காய், பெரும்பாவக்காய். நான் குருவித்தலை பாவக்காய் ஒருத்தவங்கள்ட்ட கேட்டிருக்கேன், இந்த கிராமத்திலே அவங்க விதை தரேன்னு சொல்லியிருக்காங்க பழுத்தோனே. வெண்டிக்காய். எதனால இவ்வளோ கம்மி விதை போடுறோன்னா, நம்ம இந்த பையன் வேறு மாற்றி வைக்க போகிறதில்ல. இதே இதில் தான் கடைசி முடிக்க அந்த செடி வளரப்போகுது, அந்த கொடி வளரப்போகுது. அதனால் இடைவெளி இருக்காது, வேர் ஓட்டம் வேணும். அதனால் கொஞ்சமாக விதை போட்டால் போதும். இதே அதிகம்தான், கம்மியாக போட்டிருக்கலாம். சரி, முளைப்பு திறன் எப்படி இருக்குன்னு தெரியாது இல்லையா, அதனால கொஞ்சம் போட்டாச்சு. நமக்கு விருப்பமான கொத்தவரங்காய். இப்போ மரபு விதைகள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கங்கன்னு சொல்லி ஒரு சில விளம்பரங்கள் பார்த்தேன். பார்ப்போம், கூடிய சீக்கிரம் அதையும் நம்ம பையெல்லாம் நிறையா ரெடி பண்ணிவிட்டு விதைகளை வாங்க பார்ப்போம். மொதல் நம்ம இப்போ சின்ன சின்னதாக இதை உற்பத்தி பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இந்த விதைகளோட கலர் ரொம்பவே அழகாக இருக்குது. பாவக்காய், சுரக்காய், வெண்டிக்காய், கொத்தவரங்காய் அழகாக இருக்குது. அது மேலே என்ன இது பண்ணுறாங்கன்னு தெரியல. பூஞ்சை தாக்காமல் இருக்கிறதுக்காக இதை இது பண்ணுறாங்க, சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காகவும்.
இது மேலே மணல் போட்டு நம்ம ப்ராப்பராக தண்ணி ஊற்ற ஆரம்பிப்போம். அடுத்து வளர்கிற வேலையை அது பார்த்துக்கும். வீடியோ பார்த்ததற்கு நன்றி. வீட்டு சமையல் திண்டுக்கல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ போட எனக்கு அது உதவியாக இருக்கும். Thank you.